Friends, welcome to AKB kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே ஹெல்த்தியான, அதாவது ஆரோக்கியமான சத்தான, சின்ன பிள்ளைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் கட்டாயமாக நீங்கள் சாப்பிடலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வாயில் வச்சோன்னுமே அந்த அளவுக்கு ஒரு சாஃப்டாக டேஸ்ட்டாகவும் இருக்கும். என்னடா இவ்வளோ பில்டப் கொடுக்கணும்னு நீங்கள் நினைக்காதீங்க. நான் இன்றைக்கி செய்ய போகிறது பார்த்தீங்கன்னா, அவலை வச்சுட்டு ஒரு புட்டு தான் நம்ம பண்ண போகிறோம். இது பாருங்கள், இது வந்து சிகப்பு கலர் அவல் சொல்லுவோம் பார்த்தீங்களா. எப்போவுமே நம்ம வீட்டில், எங்கள் வீட்டில் எப்போவுமே அவல் வந்து எங்கள் வீட்டில் ரெகுலராகவே நல்லா மார்னிங் டிஃபனாக நாங்கள் எடுத்துகிட்டு தான் இருப்போம். ஏதாவது ஒரு விதத்தில் நாங்கள் வந்து அவல் எடுப்போம். ஒரு வாரத்துக்கு 2 டைம் கூட எடுப்போம். இன்றைக்கி நம்ம இந்த அவலை வச்சு தான் புட்டு செய்ய போகிறோம். இந்த புட்டு ரெசிபி எப்படி பண்ணுறது, ரொம்பவே ஈஸியாக ஆனால் டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய விதத்தில் தான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்லித் தரப்போகிறேன். அதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் நமக்கு கிளாட் ஃபேஷனுக்கு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. சூப்பராக அல்டிமேட்டாக இருக்குது இந்த சாரீ. இந்த சாரீ வந்து வியர் பண்ணும் போதே நமக்கு வந்து அந்த டிசைனாக இருக்கட்டும், அந்த கிளாத் வந்து நல்ல ஒரு பின்னி சில்க் உரிய அந்த கிளாத் அந்த வெரைட்டி மாதிரி இருக்குது. சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரீசனபிளாக 599 ருபீஸ் தான். 599 ரூபா மட்டும்தான். இதில் மொத்தம் 6 கலர்ஸ் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. லென்த் நீங்கள் நிறைய பேர் கேட்குறீங்க, 6.3 மீட்டர்ஸ் இருக்குது. வித் ப்ளவுஸோட வருது. இதான் உங்களுக்கு ப்ளவுஸு. இது வந்து சாரியோட முந்தி உங்களுக்கு சூப்பராக இருக்குது. சாரி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாவே ரொம்ப அழகாக நல்ல ஒரு கோல்டன் ஜரி பார்டரோட வருது. ஸோ வேணுங்கிறவங்க செக் பண்ணிவிட்டு, இதில் ஒயிட் கலர் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஒயிட் கலர் சாரி நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. நம்மளுடைய யூடியூப் சேனலில் 8 o'clock வந்து நம்மளுடைய வீடியோஸ் வரும். பார்த்துட்டு உங்கள் ஆர்டர் வந்து நீங்கள் www.gladfashions.com வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணுங்கள். தெரியாதவங்க நம்ம வாட்ஸ்அப் நம்பர் வந்து ஸ்க்ரீனில் கொடுப்போம். அந்த ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் மெசேஜ் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். ஓகேங்களா? வாங்க இப்படி எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம். கடாய் சூடானோடனே கொஞ்சமாக நெய், ரொம்ப நெய் வேண்டாம். இது பாருங்கள், ஒரு அரை ஸ்பூன் தான், கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கோங்க. இப்போ நெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நம்ம போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப ஹையில் போட்டுறாங்க. இது வறுக்கும் போது நல்ல நமக்கு நெய் வாசனையோட சூப்பராக இருக்கும். அதுக்காக தான். வறுக்கலைனாலும் பரவாயில்ல, நீங்கள் நான் சொல்கிற மெத்தட்லேயே நீங்கள் செய்யுங்க. இது ஒரு 3 நிமிஷம் வறுத்துக்கிறோம். இப்போ ஒரு 3 நிமிஷம் நல்லா வறுத்தாச்சு. சிம்லேயே நான் போட்டு வறுத்துட்டேன். ஒரு நல்ல ஒரு வாசனை வர ஆரம்பிச்சிட்டு இப்போ இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது கொஞ்சம் ஆறட்டும். ஏன்னா நம்ம இதை மிக்சியில் போட்டு நம்ம நல்லா வந்து ரவை பதத்துக்கு நம்ம மிக்சியில் அடித்து எடுக்க போகிறோம். அதுக்கு முன்னால் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அந்த எந்த இதில் வந்து நம்ம அளவு எடுத்தோமோ அதே கப்பில் நீங்கள் வந்து 2 கப் தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா வந்து தண்ணி கொதிக்க விட்டுடலாம். கொஞ்சம் தண்ணி நல்லா சூடாகட்டும். இது சூடாகட்டும். அதுக்குள்ளே இதை ஆறினோடனே மிக்சியில் போட்டு அரைச்சி எடுக்கலாம். நம்ம வறுத்து வச்ச அவல் வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம வந்து அதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்ச அந்த ரவை வந்து நல்லா அடித்து எடுத்துட்டு வந்துச்சு. மிக்சியில் போட்டு பல்ஸில் போட்டு ஒரு 3 தடவை அடித்தேன், நல்லா அடிச்சாச்சு. அது வந்து கொஞ்சம் ரவை மாதிரி தான் இருக்கும், ரொம்ப மாவு மாதிரிலாம் ஆகாது. இப்போ ஸ்டவ்லேயும் தண்ணி நல்லா கொதிச்சுட்டு ஸ்டவ்வையும் ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி நல்லா இருக்குது. இப்படி நம்ம பார்த்தோன்னா கொஞ்சம் ஒரு மணல் மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பக்குவத்தில் நீங்கள் எடுத்துகிட்டு வந்துங்க. இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம்.
இது சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கிராமத்தில் பார்த்தீங்கன்னா அந்த அவல் வந்து முக்கியமான ஒரு காலை உணவாக இருக்கும். எங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் வந்து வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து அவல் சாப்பிட்டுப்போம், எல்லாருமே சாப்பிட்டுப்பாங்க. இப்போ பிள்ளைங்களுக்கு இதை நீங்கள் கொடுங்க. இதுக்கு வந்து நிறைய ஃபைபர் கண்டென்ட்லாம் நிறைய இருக்குது. இது கொஞ்சமாக வந்து எப்போவுமே நம்ம ஸ்வீட் செய்ய போகிறதுனால கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கோங்க. இதை ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கிற அந்த தண்ணி இருக்குல்ல, சுடு தண்ணி, அது இது கூட ஊற்ற போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. முதல்ல சால்ட் எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு, எப்போவுமே அவல் நீங்கள் எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் அதை வந்து அப்சர்வ் பண்ணிடும். ஸோ இதை வந்து கொஞ்ச நேரம் பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளறி விடும். இது சீக்கிரமாக வந்து சுடு தண்ணி போடும்போது சாஃப்ட் ஆயிரும். அதுதான் இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு பாருங்கள். எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் அது எப்படி உள்ளே அப்சர்வ் ஆயிடுது, டக்குன்னு வந்து அது இழுத்துக்கும் தண்ணியை. இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது, இதையும் நான் ஊற்றிடுறேன். ஊற்றிட்டு ஃபுல்லாக எல்லா தண்ணியுமே நம்ம ஊற்றியாச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் அப்படி ஒரு 10 நிமிஷம், அவல் எப்போவுமே ஊறணும், அதனால் ஒரு 10 நிமிஷம் நம்ம இதை வந்து அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிடலாம். 10 நிமிஷம் கழித்து வந்து நம்ம அதை எடுத்துட்டு நம்ம இப்போ புட்டு மாதிரி அவிக்க போகிறோம், ஸ்வீட் புட்டு மாதிரி அவிக்க போகிறோம். ஸோ இதை வந்து அப்படியே நான் மூடி வச்சுட்டு 10 மினிட்ஸ் கழித்து நம்ம என்ன பண்ணணும்னு பார்க்கலாம். இப்போ 10 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம பார்த்தோன்னா நம்ம வச்சதை பாருங்கள், இந்த அவலில் தண்ணி ஊற்றி வச்சப்பெல்லாம் சுடு தண்ணி எப்படி பாருங்கள், எல்லா தண்ணியும் உறிஞ்சி நமக்கு நல்லா அவல் வந்து இதாயிடுச்சு, ஊறிடுச்சு. இப்போ இதை அப்படியே எடுத்து நம்ம வந்து இந்த இட்லி பானையில் தண்ணி வச்சாச்சு. இப்போ இட்லி தட்டில் நம்ம வச்சு அவிச்சு எடுக்க போகிறோம், அவ்வளோதான். இந்த லைட்டாக ஊற்று விட்டுட்டு வைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ இந்த பாத்திரத்தை உள்ளே வச்சுக்கலாம். இப்படி போட்டு லைட்டாக மூடி வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் ஸ்டவ்வை வந்து லைட்டாக கம்மி பண்ணிக்கோங்க. 10 மினிட்ஸ் கழிச்சிங்கன்னா அந்த புட்டு வந்து நல்லா அவிஞ்சிரும். அவிஞ்சதுக்கப்புறமா அது கூட என்னெல்லாம் போட்டு நம்ம சாப்பிட்றோன்னு பார்க்கலாம். புட்டை வந்து வேக வச்சு கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் ஆகிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ நம்ம உள்ளே இருந்து எடுத்துக்கலாம். அப்படி சூடாக எடுத்து அவ்வளோதான். எடுத்து ஒரு அகலமான பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க.
இப்படி சூடாக இருக்கும் போதே நம்ம வெல்லத்தை போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து நாட்டு சக்கரை எடுத்துருக்கேன். நீங்கள் சீனி எடுக்க வேண்டாம், நாட்டு சக்கரை போட்டுக்கோங்க. இப்போ வந்து ஒரு கப்புக்கு நான் ஒரு 3/4 கப்பு கிட்ட எடுத்திருக்கேன். உங்களுக்கு கூடவோ குறைக்கவோ செய்கிறது உங்களுடைய இஷ்டம். ரொம்ப வேணும்னா கூட கொஞ்சம் போட்டுக்கோங்க, வேண்டாம்னா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. இதோட போடும்போது ஈஸியாக நமக்கு வந்து மெல்ட் ஆயிரும். அதுக்காக தான் கூடவே இந்த அளவுக்கு, அதாவது உங்களுக்கு தேவையான அளவுக்கு தேங்காய் பூ எடுத்துக்கோங்க. இதுலேருந்து கொஞ்சமாக இப்போ போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு கொஞ்சமாக வாசனைக்காக ஏலக்காய் தூள் ஒரு 1/4 ஸ்பூன். இப்போ எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி நம்ம வந்து இந்த சூடோட போட்டதுனால நமக்கு போட்டிருக்க அந்த நாட்டு சக்கரைலாம் நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கும். பிள்ளைங்களுக்கு கொடுக்கும்போது வாயில் வச்ச உடனேமே அது கரைஞ்சிட்டு போகும். அந்த அளவுக்கு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இப்படி நீங்கள் கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்களுக்கு பிடிக்காது. ஸோ அதை கொஞ்சம் நம்ம மாடிஃபை பண்ணி கொடுக்குறதுக்காக நான் ஒரு சூப்பரான ஒரு மெத்தடு, இது வந்து முறுக்கு குழல், அதை எடுத்துக்கோங்க. கீழே அதை வந்து போட்டு வச்சுட்டு பாருங்க, அந்த முறுக்கு வச்சு போட்டு வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக கீழே தேங்காய் பூ போட்டுக்கோங்க. இப்படி போட்டு நம்ம கொடுக்கும்போது கொஞ்சம் நமக்கு பார்க்கறதுக்கு குழல் புட்டு மாதிரி ஆக்கிடலாம். பிள்ளைங்களுக்கு கொடுக்கும்போது நமக்கே அதை பார்த்தோன்னே சாப்பிடணும்னு ஆசை வரும். நல்லா டைட் பண்ணிக்கோங்க. மேலேயும் கொஞ்சம் தேங்காய் பூ, அதுக்கு தான் மீதி கொஞ்சம் தேங்காய் பூ வச்சேன். இந்த மாதிரி மேலே தேங்காய் பூ போட்டு இதையும் கொஞ்சம் நல்லா டைட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். கீழே வந்து நம்ம போட்டிருக்கோம்ல அந்த இதை எடுத்துருங்க. அதை எடுத்துட்டு இப்படி வச்சுட்டு லைட்டாக நீங்கள் அமுக்குனாலே இங்கே பாருங்க, நம்மளுடைய குழல் புட்டு ரெடி ஆயிரும். கொஞ்சம் நிதானமாக பண்ணுங்கள், சூப்பராகிட்டு பாருங்க. நம்மளுடைய அவல் புட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம சாதாரணமாக அந்த மாதிரி கிளறி கொடுக்குறத விட இந்த மாதிரி ஏதாவது ஒரு உங்களுக்கு இப்படி தான் நீங்கள் செய்யணும்னு கிடையாது. இது நான் வந்து இந்த மெத்தடில் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஒரு குட்டி பவுல் இருந்துச்சுன்னா அதே மாதிரி டைட்டாக பண்ணிட்டு இப்படி கவுத்துனீங்கனாலே வந்துடும். எந்தெந்த கப்பில் நீங்கள் பண்ணுனா கூட நம்ம பண்ணிக்கலாம். டம்ளரில் வேணால் டம்ளர் மாதிரி ஷேப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் பிள்ளைங்களுக்கு கொடுக்கும்போது ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக பிள்ளைங்க சாப்பிடுவாங்க. இது வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா நம்ம நெய்யிலெல்லாம் வறுத்து அந்த மாதிரி பண்ணியிருக்கிறதுனால செம டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக இந்த ரெசிபி இங்கே பாருங்கள், ரொம்ப ஒரு அப்படி ஒரு சாஃப்டாக பிள்ளைங்களுக்கு நீங்கள் வாயில் கொடுத்தீங்கன்னா எப்படி உள்ளே போகுதுன்னே தெரியாது. ரொம்ப அட்டகாசமான டேஸ்ட் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் AKB கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.